ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றி என்பது தள்ளி போகலாம், ஆனால் நீ செய்த முயற்சி வீண் போகாது குழந்தையே. மாற்றம் என்பது நிகழும் நிச்சயமாக. நேற்று நடந்ததை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். நாளை நல்லதே நடக்கும். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படுத்து. நல்ல நட்புகளையும் உறவுகளையும் நேசித்து உங்களதாக்கி கொள்ளுங்கள். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோ கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். தன்னம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் சில நேரம் சுமை அதிகரிக்கும். அப்போது இறைவனின் கைகளை இறுக்கமாக பிடித்துக்கொள். எந்த நிலையிலும் கைவிடாத ஒரே ஜீவன் அந்த இறைவன்தான். கடவுளை நினைத்து செய்யும் எந்த செயலுக்கும் பயன் அதிகம். உங்கள் சோதனைகளையும் வேதனைகளையும் இறைவனிடம் சொல்லுங்கள். உன் முயற்சிகளை கைவிடாதே. காலம் கற்றுத்தரும் பாடம்தான் உனக்கு உதவும். என் குழந்தையே, நீ ஒருவர் வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்தாய். ஆனால் அவர்கள் அதை மறந்து ஆணவத்தால் கண்மண் தெரியாமல் ஆட ஆரம்பித்து விட்டார்கள். இனி அவர்கள் படும் பாடு அந்த இறைவனுக்கே வெளிச்சம். கடலில் கல்லெறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. அதுபோல் அவர்களும் ஒரு நாள் காணாமல் போய்விடுவார்கள். இனி எப்போதும் நீ கவலைப்பட தேவையே இல்லை. என் குழந்தையே, உன் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகிறது. ஓம் சாய்ராம்.